கட்டிட தொழிலாளி சாவில் மர்மம். கோவில்பட்டி அரசு மருத்துவமனை முன்பு உறவினர்கள் சாலை மறியல். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே தீத்தாம்பட்டி கிராமத்தை சேர்ந்த ராமமூர்த்தி சத்யா தம்பதியின் மூன்றாவது மகன் வெங்கடேஸ்வரன் கட்டிட தொழிலாளியாக பணியாற்றி வந்துள்ளார். நேற்றிரவு வீட்டை விட்டு வெளியே சென்ற வெங்கடேஸ்வரன் இன்று காலையில் தீத்தம்பட்டி சிவந்திப்பட்டி சாலையில் உள்ள பாலம் அருகே மர்மமான முறையில் இறந்து கிடந்ததாக கூறப்படுகிறது. அவரது உடல் அருகே மது பாட்டில், விஷ பாட்டில் இருந்ததாகவும் கூறப்படுகிறது. இது குறித்து தகவல் கிடைத்ததும் கொப்பம்பட்டி காவல் நிலைய போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று உடலை மீட்டு உடற்கூறு ஆய்விற்காக கோவில்பட்டி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். வெங்கடேஸ்வரன் விஷம் குடித்து தற்கொலை செய்து கொண்டாரா அல்லது வேறு ஏதும் காரணமாக உள்ளதா என்பது குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் உயிரிழந்த வெங்கடேஸ்வரன் கரிசல் குளத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை காதலித்து வந்ததாகவும், சில தினங்களுக்கு முன்பு அந்த பெண்ணின் குடும்பத்தினர் வெங்கடேஸ்வரனை எச்சரிக்கை செய்ததாகவும், எனவே வெங்கடேஸ்வரன் சாவில் மர்மம் இருப்பதாகவும், வெங்கடேஸ்வரனின் நண்பர் கார்த்திக் என்பவரை பிடித்து விசாரித்தால் உண்மை வெளிவரும், ஆனால் போலீசார் உரிய விசாரணை நடத்தவில்லை என்று கூறி வெங்கடேஸ்வரன் உறவினர்கள் கோவில்பட்டி அரசு மருத்துவமனை முன்பு சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதையடுத்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுடன் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தினர். உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று போலீசார் உறுதி அளித்ததை தொடர்ந்து வெங்கடேஸ்வரன் உறவினர்கள் போராட்டத்தை கைவிட்டனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
என்னை வந்து மிரட்டினாங்க. நீங்க அடிச்சு கேளுங்க, இல்லாட்டா நீங்க பாடி நீங்களே வச்சுக்கோங்க. நான் சொன்னதை நீங்க அடிச்சு கேளுங்க. இல்லாட்டா இப்ப நாங்களே கேட்கலாம். என் சாவுக்கு காரணம் நீங்க தான். என் பிள்ளை.